الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب تغليظ اليمين الكاذبة عمدا. عن ابن مسعود رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: من حلف على مال امرئ بغير حقه لقي الله وهو عليه غضبان. ثم قرأ علينا رسول الله صلى الله عليه وسلم مصداقه من كتاب الله عز وجل: إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا، إلى آخر الآية في سورة آل عمران. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு பாடம் 315வது பாடம், வேணுமென்றே பொய் சத்தியம் செய்வது கடுமையானதாகும். சத்தியம் செய்வதை பற்றி நாம் நேற்று அமர்வில் பார்த்தோம். சத்தியம் நாம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இருந்தால் அல்லாஹு தாலா மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். படைப்பினங்கள் மீது சத்தியம் செய்வது மார்க்கம் நமக்கு கடுமையாக தடுத்திருக்கின்றது. இப்போ இங்கு இந்த தலைப்பில் ஒருவர் சத்தியம் செய்கின்றார் அல்லாஹ் மீது, ஆனால் அந்த சத்தியம் பொய் சத்தியமாக இருக்கு. எந்த காரணத்தில்? வேணுமென்றே ஒரு முஸ்லிமுடைய அல்லது ஒரு மனிதனுடைய பொருளை அபகரிப்பதற்காக, நிலத்தை அபகரிப்பதற்காக அவர் சத்தியம் செய்கின்றார். அது அவரே அந்த பொருளையும் அல்லது அந்த நிலத்தை அபகரிக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், அல்லது அபகரிக்கக்கூடியவருக்கு இவர் சாட்சியாக பொய் சத்தியம் செய்து சொல்லக்கூடியவராக இருக்கட்டும், இருவர்களுக்கும் மார்க்கத்தில் மிக கடுமையான தண்டனையை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஹதீஸில் நாம் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு ஹதீஸ், புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நியாயமின்றி ஒரு முஸ்லிமின் சொத்தை அபகரிக்க ஒருவர் சத்தியம் செய்தால் அவர் மீது கோபம் உள்ள நிலையில் அவர் அல்லாஹ்வை சந்திப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பின்பு அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து இதற்கு சான்றாக எங்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் வசனத்தை ஓதினார்கள். சூரத்து ஆல இம்ரானுடைய 77வது வசனம், இன்னல்லதீன யஷ்தரூன பிஅஹ்தில்லாஹி வ ஐமானிஹிம் தமன் கலீலா, நிச்சயமாக அல்லாஹ்விடம் செய்த வாக்குறுதிக்கும் தங்களின் சத்தியங்களுக்கும் பதிலாக உலகில் அற்ப பொருளை வாங்குகின்றவர்களுக்கு மறுமையில் எவ்வித பங்கும் கிடையாது. மேலும் அவர்களிடம் அல்லாஹ் பேசவும் மாட்டான், மறுமையில் அவர்களை பார்க்கவும் மாட்டான், பாவங்களை விட்டும் அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு என்று இந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு முன்னால் ஓதி காண்பித்தார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நாம் அறிகின்றோம், ஒரு மனிதன் ஒருவருடைய பொருளாதாரத்தையோ அல்லது ஒரு விஷயத்தை அபகரிப்பதற்காக, தன்னுடைய பொருள் கிடையாது, அபகரிப்பதற்காக பொய் சத்தியம் அல்லாஹுடைய பெயரை கொண்டு சத்தியம் இடுகின்றார் என்றால் அவர் மறுமை நாளில் அல்லாஹை சந்திக்கும் பொழுது அல்லாஹ் அவன் மீது கோபமான நிலையில் சந்திப்பான்.
அப்போ அல்லாஹு தஆலாவுடைய கோபத்தை பெற்ற ஒரு மனிதன் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும் அவனுக்கு? அல்லாஹுடைய கோபம் ஏற்பட்ட நிலையில் சந்திக்கின்ற என்ன அர்த்தம்? அல்லாஹுடைய கருணையிலிருந்தும் அவனுடைய ரஹ்மத்திலிருந்தும் நிராசைப்படுத்தப்பட்டவன். அப்படிப்பட்டவன் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தஆலாவிடம் பேச மாட்டான், அவனை பார்க்க மாட்டான், அவனை பாவத்திலிருந்து பரிசுத்தம் படுத்த மாட்டான். மாறாக அவனுக்கு வேதனை தரக்கூடிய தண்டனை என்று இந்த 4 தண்டனைகளை இந்த வசனத்தில் நமக்கு தெரியப்படுத்தப்பட்டது. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக ஒரு மனிதன், நமக்கு புரியும் அளவுக்கு ஷேக் ரஹிமஹுல்லாஹ் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு கூறுகின்றார்கள். ஒரு மனிதன் என்ன செய்கின்றான்? என்னிடம் இவர் 10,000 வாங்கியிருக்கிறார் என்று ஒரு வழக்கை பதிவு செய்கிறார். அந்த நபர் வாங்கியவர் என்ன செய்கிறார்? அதை நான் வாங்கவில்லை என்று சத்தியம் செய்கிறார். வாங்கவில்லை என்று சத்தியம், பொய் சத்தியம் செய்கின்றார். அப்போ அந்த மனிதன் அல்லாஹு தாலாவை சந்திக்கும் பொழுது அல்லாஹு தாலாவின் மீது கோபமான நிலையில்தான் சந்திக்கக்கூடிய அந்த நிலை ஏற்படும். இங்கு பொதுவாக மார்க்கத்துடைய சட்டம், பொதுவாக வழக்குகளிலும் சரி, மார்க்கத்துடைய வழக்கறிஞராக அல்லது மார்க்க சட்டத்தின் அடிப்படையில தீர்ப்பு செய்யக்கூடியவர்களிடம் பொதுவாக இது மாதிரி கேஸ் வழக்கு வரும் பொழுது மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய அளவுகோல் ஃபார்முலா என்பது அல் யமீனு அலா மனித்தா, யார் ஒரு விஷயத்தை முன்வைத்தார்களோ முதல் அவர் ஆதாரத்தை கொண்டு வரணும். எடுத்துக்காட்டாக என்னிடம் இவர் 10,000 வாங்கியிருக்கார் என்று நான் சொல்கின்றேன் என்றால் என்னிடம் முதல் ஆதாரம், ஏன்னா நான் தான் அந்த வழக்கை நான் முன்வைக்கின்றேன். அல் யமீனு அல மனித்தா, யார் ஒரு விஷயத்தை வைக்கின்றார்களோ, வாக்கை வைக்கின்றார்கள், வாதாடுகின்றார், அவர் என்ன செய்ய வேண்டும்? ஆதாரத்தை கொண்டு வரணும். நான் 10,000 வாங்கியிருக்கேன், இதற்குரிய ஆதாரம் பாருங்க, அல்லது சாட்சி இருக்காங்க என்று அவர் ஆதாரத்தை காண்பிக்க வேண்டும். யார் நிராகரிக்கிறாரோ, வல் ஹலிஃபு அவ் வல் யமீனு அலா மன் அன்கர், யார் நிராகரிக்கிறார், இல்லைங்க நான் உங்ககிட்ட வாங்கல என்று சொல்லக்கூடியவர், அந்த நிராகரிக்கக்கூடியவர் இரண்டாம் தரப்பு இருக்கக்கூடியவர் என்ன, அவர் சத்தியம் செய்யும். அப்ப அந்த சத்தியம் செய்யும் பொழுது என்ன செய்யப்படும்? அங்கு வழக்கறிஞர், குறிப்பாக நீதிபதியாக இருக்கும் பொழுது அவருக்கு முதல் அந்த சத்தியம் செய்வதற்கு முன்னால் அல்லாஹுடைய தண்டனை பற்றி நினைவுபடுத்தப்படும். மறுமை நாளில் நினைவுபடுத்தப்படும். இந்த அற்பமான விஷயத்திற்காக பொய் சத்தியம் செய்து உன்னுடைய மறுமையை நீ அவனை பாழாக்கி கொள்ளாதே என்று முதல் அவர்களுக்கு உபதேசம் செய்துவிட்ட பிறகு அவர்களிடம் இப்பொழுது நீ சத்தியம் செய், நீ இதை வாங்கவில்லை என்று நிராகரிப்பதற்காக நீ சத்தியம் செய்வாயாக என்று சொல்லப்படும். அப்ப இப்படி யார் முதல் வழக்கை வைக்கின்ற அவர் ப்ரூஃபை கொடுக்கணும். யார் நிராகரிக்கின்றார்கள் மார்க்கத்துடைய அடிப்படையில் அவர்கள் சத்தியம் செய்ய வேண்டும். இந்த நிலையில்தான் இப்போ இங்கு ஒருவர் பொய் சத்தியம் செய்து அதை பெற்றுக் கொள்கின்றார் என்றால் என்ன அர்த்தம் கிடையாது, அது அவருக்கு ஆகுமானதாக ஆகிவிட்டது என்று கிடையாது. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில், இருவர்கள் என்னிடம் என் மத்தியில் வருகின்றீர்கள், ஒரு வழக்கை கொண்டு வந்து ஒரு பிரச்சனை, ஒரு ப்ராப்ளம் இஷ்யூஸை இருவர்களுடைய பேச்சை கொண்டு நான் தீர்ப்பளிக்கின்றேன். ஒருவருடைய பேச்சு மிகவும் இன்னொருடைய பேச்சை முழுமையாக அந்த ஆதாரத்தையோ அல்லது அவருடைய பேச்சு மூலமாக எனக்கு தெரிய வருகின்ற இவரோடு தான் என்று. ஆக அவர் பேச்சு மூலமாக அவருடைய அந்த திறமையின் மூலமாக என்னை அவர் சாதகமாக தீர்ப்பளிக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தினார் என்றால் அவருக்கு அந்த உரிமையோ அல்லது அந்த பொருள் அவருடையது கிடையாது என்றால் நினைவு கொள்ள வேண்டும், நான் கொடுப்பது நரகத்துடைய ஒரு துண்டை தான் நான் கொடுக்கின்றேன். ஏனென்றால் பொதுவாக அந்த வழக்கில் பேசக்கூடிய அந்த திறமை அவன் அதனுடைய அந்த வார்த்தையுடைய ஜாலம், அந்த குறிப்பாக பேச்சுடைய அந்த திறன் மூலமாக சிலர் உண்மையை பொய்யாகவும் பொய்யை உண்மையாக ஆக்கக்கூடிய நிலை இருக்கு. இது இயல்பாகவே இந்த பேச்சில் இருக்கும். அப்படிப்பட்டவர் ஒருவர் வருகின்றார் என்றால் அவருக்கு சாதகமாக நான் ஒரு தீர்ப்பை அளித்து விட்டேன், ஆனால் அது அவருடையது கிடையாது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறுகின்றார்கள், அவருக்கு நான் கொடுத்தது அது நரகத்துடைய ஒரு பகுதியை தான், அவர் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளட்டும் என்று கூறினார்கள். இப்போ இங்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயம், பொய் சொல்லி ஒருவர் இன்னொருவருக்கு உதவி செய்வது அல்லது அந்த உதவியினால் இன்னொருவருடைய பொருளாதாரத்தை என்ன சூறையாடுவது என்பது இது மிகப்பெரிய ஒரு நஷ்டமாக அடையும் அந்த மனிதனுக்கு. உலகத்தில் அவன் அதை பெற்றுக்கொண்டு நிம்மதியாக வாழ முடியாது. ஹராமான வழியில் வந்த பொருளாதாரம் அது சிரமத்தை தான் கொண்டு வருமே தவிர அவனுக்கு நிம்மதியை பெற்றுத் தராது. அது மட்டுமல்ல, மறுமையும் தன்னை என்ன செய்து கொள்கின்றான், அவன் நாசப்படுத்திக் கொள்கின்றான். ஆக அல்லாஹை அஞ்சிக் கொள்ள வேண்டும். பொய் சத்தியம் செய்வது என்பது என்ன? அல்லாஹுடைய பெயரை கொண்டு அற்பமான உலகத்திற்காக அல்லாஹுடைய பெயரை தவறாக பயன்படுத்துவது எவ்வளவு பெரிய ஒரு குற்றம். ஒரு யதார்த்தமாக ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடியவருடைய பெயரை பயன்படுத்தி தவறாக பயன்படுத்தும் பொழுது அதை பயன்படுத்திக்கணும், அதை எவ்வளவு ஒரு மனிதன் அந்த கோபம் அடைவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைத்து நிர்வகிக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனுடைய பெயரை கொண்டு பொய் சொல்லி இந்த அற்பமான விஷயத்தினை பெறுகின்றார் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு குற்றம் நீ செய்கின்றாய். அப்படிப்பட்டவனுக்கு அல்லாஹு தஆலா மிக கடுமையான தண்டனை கொடுத்திருக்கின்றான். ஆக நம்முடைய வாழ்க்கையில நாம் பொய் சத்தியம் செய்து அது நம்முடைய வியாபாரத்தினுடைய லாபத்தை பெறுவதோ அல்லது இன்னொருவருடைய பொருளாதாரத்தை சூறையாடுவதோ என்பது என்ன, இது மனிதனை அல்லாஹ் பாதுகாக்க அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த பொய் சத்தியம் செய்யக்கூடிய விஷயத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு முற்றிலுமாக நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.